என்ன பெரும் தவம் யாம் செய்ததறியேனே.
நெய் காய்ச்சறச்ச சம்டைம்ஸ் வந்து பழைய வெண்ணெயாக இருந்தால் பொங்கி வழிஞ்சிடும். வெண்ணெயை வாங்கி நெய் காய்ச்சறது ரொம்ப ஹெல்த்தி.
என்னையும் காட்சி முனி ஆட்கொண்டதே சொல்லே.
ஏன்னா நம்ம வந்து ஒரு அளவுக்கு லேட்டஸ்ட்டு ஸ்டாக் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கி காய்ச்சுவோம்.
என்ன பெரும் தவம் யாம் செய்ததறியேனே.
ஸோ நம்ம கடையில் வாங்குகிற நெய் என்றைக்கு காய்ச்சி எப்போ பேக் ஆச்சு நமக்கு தெரியாது. இதே மாதிரி அடுப்பை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மாதிரி குறைஞ்ச தீயில வச்சு பண்ணுறோமோ அந்த நெய்யும் நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு பாருங்க, கோல்டன் எல்லோ அந்த மாதிரி வரும்.
என்னையும் காட்சி முனி ஆட்கொண்டதே சொல்லே. என்ன பெரும் தவம் யாம் செய்ததறியேனே.
ஸோ நெய்யாக வாங்கி வெண்ணெயாக வாங்கி நம்ம காய்ச்சி வச்சுட்டோம்னாக்கா நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது, நல்ல ஒரு டேஸ்டியான மணல் மணலான நெய்யும் நமக்கு கிடைக்கும்.
முன்னமோராளின் கீழ் மௌனமாய் கை காட்டி, முன்னமோராளின் கீழ் மௌனமாய் கை காட்டி, முன்னமோராளின் கீழ் மௌனமாய் கை காட்டி சொன்னதை வாய் மலர்ந்து சொல்லியருள் செய்ய முன்னமோராளின் கீழ் மௌனமாய் கை காட்டி சொன்னதை வாய் மலர்ந்து சொல்லியருள் செய்ய என்ன பெரும் தவம் யாம் செய்ததறியேனே.
இந்த கசண்டை வந்து நம்ம அம்மாவுக்கு பாட்டி தா காலத்துலலாம் பார்த்தா இந்த சத்து மாவு உருண்டைன்னு ஒன்று பண்ணாங்க. நெய்யோட கசண்டு எடுத்து அதை பண்ணுவாங்க. அது ஒரு ஹெல்த்தியான ஒரு லட்டு மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுப்போம். கோல்டன் கலராக இருக்குது பார்த்தீங்களா? இதோ சுத்தமான நெய். இல்லை ஒரு கிலோ வெண்ணெய் காய்ச்சினோம்னா இந்த அளவுக்கு குவான்டிட்டி இருக்கிற நல்ல நெய் கிடைக்கிறது. ஸோ நம்ம கடையில் வாங்குகிற நெய் வந்து இந்த மாதிரி இருக்காது.
என்னையும் காட்சி முனி ஆட்கொண்டதே சொல்லே.
அதில் வந்து என்ன மிக்சிங் ஆகுறது நம்மளுக்கு தெரியறதில்ல. ஸோ நம்மளே வெண்ணெய் வாங்கி கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணோம்னா ஒரு கிலோ வெண்ணெயை காய்ச்சி எடுத்துக்கலாம்.
என்ன பெரும் தவம் யாம் செய்ததறியேனே.
நம்மளோட யூசேஜுக்கு நல்ல இதுவாகவும் கிடைக்கும். ஒன்றரை மாதம் வரையும் கூட வச்சுக்கலாம் நம்ம நம்ம காய்ச்சுற வெண்ணெயை.
நடமாக தெய்வமாய் நான் போற்ற வந்தவர் நானிலத்தோருயர் தவயோகம் கொண்டவர்.
நம்ம எல்லாம் சுத்தமாக எடுத்துட்டோம். இதில் கொஞ்சம் சால்ட்டு கண்டென்ட்டும் இருக்குது. ஸோ சால்ட் கண்டென்ட் இருக்கனால இதை அப்படியே சாம்பாரில் ரசத்தில் போ கொஞ்சமாக தான் யூஸ் பண்ண முடியும்.
நடமாக தெய்வமாய் நான் போற்ற வந்தவர் நானிலத்தோருயர் தவயோகம் கொண்டவர்.
மொத்தம்
விடியேறும் புண்ணியர் வடிவாம் பகவத் பாதர், விடியேறும் புண்ணியர் வடிவாம் பகவத் பாதர்.
மாலாடு.
மீண்டும் வந்தாரவர் மென்மலர் தாழ் போற்ற விடியேறும் புண்ணியர் வடிவாம் பகவத் பாதர்.
இது வந்து rava and green moong, rava laddu green moong with பேரிச்சம்பழம், கருப்பு திராட்சை, நாட்டு சர்க்கரை. அதே மாதிரி தான் கருப்பு உளுந்தில் லட்டு.
மீண்டும் வந்தாரவர் மென்மலர் தாழ் போற்ற என்ன பெரும் தவம் யாம் செய்ததறியேனே.
கருப்பு உளுந்தும் அதே மாதிரி தான் பண்ணியிருக்கு. நெய், பேரிச்சம்பழம் அந்த மாதிரி. அண்ட் மாப்பிள்ளை சம்பா அவலில் லட்டு, மாப்பிள்ளை சம்பா அவலில் லட்டு.
என்னையும் காட்சி முனி ஆட்கொண்டதே சொல்லே.
இது வேர்க்கடலை. வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் சேர்த்து பண்ணியிருக்கு வேர்க்கடலை லட்டு.
என்ன பெருந்தவம் யாம் செய்ததறியேனே.
All six varieties of laddu எனக்கு ஒரு ஃப்ரெண்டு ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
ஏ
So I am sending all this along with வத்த குழம்பு பொடி, ரெட் சில்லி பொடி, வடாம் வத்தல் எல்லாத்தோடையும் சேர்த்து அனுப்புகிறேன்.
A.
Thank you.